சமீப காலமாகவே kavin மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. சம்பளம் அதிகம் கேட்குறாரு, கால் ஷீட் ஒழுங்காக கொடுக்க மாட்டுறாரு, டிலே பண்ணுறாரு, அவ்வளோவா பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அடுத்த படம் எப்படி வரப்போகுதுங்கிற ஒரு விஷயம் இருந்தது. டாடா மாதிரியான ஒரு படம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து ஸ்டார் வந்து கமர்ஷியல் போயிட்டாரு, இனிமேல் kavin ஜெயிப்பாராங்கிற கேள்விகள்லாம் இருந்தது. டீசர் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு opinion இருக்கும்ல சார்?
சினிமாவில் வந்து சினிமாவை பற்றியே படம் எடுத்தால் பெருசாக போகிறதில்லைங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டு இங்கே இருக்குது நீண்ட காலமாக.
ம்.
தமிழ் சினிமாவில் சினிமா பற்றிய படங்கள் பெருசாக போனதில்லை.
ஒருவேளை இந்த படம் பாசிட்டிவாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிட்டா kavin அவர்கள் கேட்கக்கூடிய 8 கோடி சம்பளம் கேட்குறதா இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பேச்சு வட்டாரம் போயிட்டுருக்கு. 8 கோடி வாங்குறதுக்கான ஒர்த்து அப்படிங்கிறது இந்த படம் மூலமாக தீர்மானிக்கப்படுமா சார்?
எவ்வளோ வேணாலும் கேட்கலாம்.
சரி சார்.
நம்ம என்ன ஒர்த்துங்கிறத தெரியாமல் நீங்கள் கேட்கலாம். இவருக்கு என்ன வேல்யூ இருக்குது, நம்ம இந்த பணத்தை கொடுத்தோம்னா திரும்ப எடுக்க முடியுமாங்கிற 1000 கால்குலேஷன் போட்டு தான் பணத்தை கொடுப்பாங்க. எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இங்கே நடக்க போகிறது.
ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா kavin விஜய் டெலிவிஷன்லேருந்து பிரேக் பண்ணி வெளில சினிமாவுக்கு வந்தவர். அவர் கூட இதே மே 10th ஒரு படம் கிளாஷ் ஆகுது. விஜய் டிவிலேருந்து இவருக்கு முன்னாடி சீனியராக வெளில வந்தவர் சந்தானம் அவர்களோட நான் தான் இங்கே கிங்கு அப்படிங்கிற படத்தோட டீசரும் நம்ம பார்த்தோம். ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு opinion இருக்கும்ல?
தமிழ் சினிமாவினுடைய நகைச்சுவை பஞ்சத்தை வடிவேலுக்கு பிறகு போக்கியவர் சந்தானம் தான்.
ம். கண்டிப்பாக சார்.
அதுக்கப்புறம் யாரும் யோகி பாபுலாம் நம்ம சிரிக்கவே முடியாது, சாவடிச்சுவார். ஆனாலும் வேறு வழி இல்லாமல் எல்லா படங்கள்லையும் அவர் இழுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே பொறாமை, இங்கே இருக்கிற பொறாமை மாதிரி எங்கேயுமே கிடையாது.
ஆ சரி.
அப்படி ஒரு பொறாமை பிடித்த உலகம்தான் இங்கே. ஒரு தோல்வியை பார்ட்டி வைத்து கொண்டாடின ஊர். எடுத்தோடனே படம் ஊற்றிச்சாமே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க.
இப்போ நம்ம ஸ்டார் வந்து டீசர் பார்த்தோம். அதில் ஒரு வார்த்தை ஒன்று kavin யூஸ் பண்ணியிருப்பார். அது கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கணுங்கிறக்காக யூஸ் பண்ணாரா, சரி அன்சென்சார் தானே யூடியூப்பில் மட்டும் இருக்கும் சென்சார் யூஸ் பண்ணாரான்னு தெரில, ஒரு THA அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரக்கூடிய நிறைய படங்களில் இப்போ லவ்வர் படத்துலையுமே வந்து எவ்வளோ பீப் சார் இருக்கும்.
ம் ம்
அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணால் நம்ம வந்து பம்ப் ஆகிடுவோன்ற ஒரு தாட் இருக்கா?
இல்லை, அப்படி தாங்க இருக்காது. அந்த வார்த்தைகளை தவிர்த்துட்டு ஒரு படம் பண்ண முடியாதா என்ன?
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது சினிமாவில். இப்போ கரண்ட் சினிமா, ரீ ரிலீஸ் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போது கரண்ட்டில் ஒரு கிளாஷ் பேசணும் அப்படின்னா ஒரு 2 டீசர் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. அதில் முதல்ல எதை பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஸ்டார் படத்தோட டீசரை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன்.
kavin.
kavin அவர்களோட படத்தில் ஏன் இதை பற்றி இப்போ பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சமீப காலமாகவே kavin மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. சம்பளம் அதிகம் கேட்குறாரு, கால் ஷீட் ஒழுங்காக கொடுக்க மாட்டுறாரு, டிலே பண்ணுறாரு, அவ்வளோவா பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அடுத்த படம் எப்படி வரப்போகுதுங்கிற ஒரு விஷயம் இருந்தது. டாடா மாதிரியான ஒரு படம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து ஸ்டார் வந்து கமர்ஷியல் போயிட்டாரு, இனிமேல் kavin ஜெயிப்பாராங்கிற கேள்விகள்லாம் இருந்தது. டீசர் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு opinion இருக்கும்ல சார்?
இல்லை, ஒரு சாதாரண ஒருத்தன் எப்படி சினிமாவில் ஸ்டார் ஆகுறான், அதுக்காக எவ்வளோ உழைக்கிறாங்கிறது தான் அந்த ட்ரெய்லரில் நம்ம பார்த்த வரைக்கும் தெரிஞ்சது.
ம்.
அதை எவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்கங்கிறத பொறுத்து தான் அந்த படம் வெற்றியாக தோல்வியாங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியும்.
Okay sir.
But சினிமாவில் வந்து சினிமாவை பற்றியே படம் எடுத்தால் பெருசாக போகிறதில்லைங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டு இங்கே இருக்குது.
ம்.
நீண்ட காலமாக தமிழ் சினிமாவில் சினிமா பற்றிய படங்கள் பெருசாக போனதில்லை. ஒருவேளை அதை வந்து இந்த படம் உடைக்குமோ என்னமோ தெரியாது. அப்படி உடைச்சதுன்னா நிஜமாகவே கவினுடைய கதை தேர்வுக்கு நம்ம பெரிய வணக்கத்தை போட்டுற வேண்டியதுதான்.
ம். Okay sir.
இன்னொன்று, படத்தினுடைய டைரக்டர் ரொம்ப ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவர் இளன்.
ஆமாம் சார்.
ஸோ அதனால் இந்த படத்தின் மீது நமக்கு ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்குது.
ம்.
டீசர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அந்த நம்பிக்கையை குலைப்பதாகவும் இல்லை.
ம்.
முக்கியமாக யுவன் அவருடைய மேஜிக் வந்து இதில் இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா கோட்டில் வந்து ஒரு சொதப்பிட்டாருன்னு நம்ம வந்து பல இடங்களில் உட்காந்து பேசியிருக்கோம்.
ம்.
ஆனால் இதில் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காருங்கிறதையும் நம்ம சொல்லி தானே ஆகணும்.
ஆமாம் சார்.
ஏன்னா எப்போவுமே யுவன்கிட்ட வந்து அந்த இளைஞர்களுக்கான பல்ஸை பிடிக்கிற சக்தி உண்டு. அது இதில் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக நல்லா தான் இருக்குது.
Okay sir. இப்போது kavin அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போது காலங்காலமாகவே நம்மளுக்கு ஒரு மித்து இருந்திருக்கும், டெலிவிஷனில் இருக்கவங்க சினிமாவில் வந்தால் எடுபட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி, ஒரு புரளி, ஒரு மித்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் kavin அவர்களுக்கு அந்த ஒரு விஷயம் போக போக நாள் படம் மறையுது அப்படிங்கிறத நம்ம இந்த மூலமாக தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை, அதெல்லாம் sivakarthikeyan உடைச்சிட்டு வந்துட்டாருங்க.
ம்.
மாதவன் உடைச்சிருக்கிறாரு.
ம். ம்.
ஸ்ரீகாந்த் சினிமாவிலேருந்து வந்தவர் தான்.
ஆமாம்.
அவருடைய படங்கள் நிறைய ஓடிச்சு. ரோஜா கூட்டம், ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம் நிறைய படங்கள் ஓடிச்சுல்ல. அப்போ சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு வருபவர்கள் சரியான கதையையும் சரியான இயக்குனரையும் தேர்வு பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடலாம்.
ம்.
அதனால் வந்து அது ஒரு மைனஸ்ன்னு நம்ம எப்போவுமே எடுத்துக்க முடியாது. கவினை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த ஸ்டார் படத்துலேயே வந்து சில காட்சிகள்லாம் அப்படியே நடுவில் வந்துட்டு போச்சு. ரொம்ப அவர் நடிப்பதற்கு நிறைய ஸ்கோப் உள்ள காட்சிகளாக அதெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம் சார்.
அவருடைய மேக்கப்பே பல கெட்டப்புகளில் வராரு படத்தில்.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு அவர் சினிமாக்குள்ளே வராரு, ஒரு சில படங்கள் ஓடுது, ஒரு மூணாவது படத்தில் நாலாவது படத்தில் இப்படி ஒரு வேலையை அவர் செய்கிறாருங்கும்போது நிஜமாகவே அவருக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்குங்கிறதுல நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
என்ன நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி அவர் படப்பிடிப்புக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வர்றாரு, அப்புறம் சம்பளத்தை திடீர்னு பெரிய அளவுக்கு ஏற்றிட்டாருங்கிற குறைகள் இருக்கே தவிர மற்றபடி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, அவர் தேர்வு செய்கிற கதைகள், இதெல்லாம் வந்து நம்ம அவரை குறை சொல்ல முடியாத இடத்துல தான் இருக்கார் அவர்.
Okay sir. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி மே 10 தான் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதோட ரிசல்ட் பாசிட்டிவாக நெகட்டிவான்றதை பொறுத்து தான் நம்ம கவினை பற்றி அடுத்து பேசணுங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை இந்த படம் பாசிட்டிவாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிட்டா kavin அவர்கள் கேட்கக்கூடிய 8 கோடி சம்பளம் கேட்குறதா இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒரு பேச்சு வட்டாரம் போயிட்டுருக்கு. 8 கோடி வாங்குறதுக்கான ஒருத்த அப்படிங்கிறது இந்த படம் மூலமாக தீர்மானிக்கப்படுமா சார்?
இல்லை, சினிமாவில் வந்து தயாரிப்பாளர்கள் நினச்சி வர்ற இடம் அது.
ம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், நம்ம என்ன ஒருத்துங்கிறதே தெரியாமல் நீங்கள் கேட்கலாம்.
சரி சார். ம்.
ஐயோ அவர் கேட்குறாருன்னு யாரும் கொடுத்துட போகிறதில்ல. இவருக்கு என்ன வேல்யூ இருக்குது, நம்ம இந்த பணத்தை கொடுத்தோம்னா திரும்ப எடுக்க முடியுமாங்கிற 1000 கால்குலேஷன் போட்டு தான் பணத்தை கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் 10 கோடி கேட்குறாரு, 8 கோடி கேட்குறாருன்னு எவ்வளோ வேணாலும் கேட்டு போட்டுமே, அவங்க கொடுக்கணும்ல.
ம்.
இன்னொன்று வந்து நீங்கள் கேட்கலனாலும் இங்கே சினிமா கொடுக்கும். உங்கள் படம் ஓடிடுச்சுன்னா நீங்கள் கேட்கவே வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் படம் ஓடவே இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் இங்கே நடக்க போகிறது.
ம்.
ஸோ kavin வந்து இந்த படம் ஒருவேளை வெற்றி அடைஞ்சால் அவர் கேட்கலாம். ஆனால் ஒரு நாமினலான சம்பளத்தை கொடுப்பாங்க. அவர் 8 கோடி கேட்குற இடத்துல வச்சுங்க சார், ஒரு 6 கோடி வச்சுக்கிங்கன்னு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா kavin விஜய் டெலிவிஷன்லேருந்து பிரேக் பண்ணி வெளில சினிமாவுக்கு வந்தவர். அவர் கூட இதே மே 10 ஒரு படம் கிளாஷ் ஆகுது. விஜய் டிவிலேருந்து இவருக்கு முன்னாடி சீனியராக வெளில வந்தவர் சந்தானம் அவரோட நான் தான் இங்கே கிங்கு அப்படிங்கிற படத்தோட டீசரும் நம்ம பார்த்தோம். ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு opinion இருக்கும்ல?
எனக்கு எப்போவுமே சந்தானத்தின் ரசிகன் தான்.
Okay sir.
அது பல பேர் வந்து என்னைய சந்தானத்தை ரசிகரெல்லாம் கீழே கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. நான் பல இடங்களில் சொல்லுவேன், தமிழ் சினிமாவினுடைய நகைச்சுவை பஞ்சத்தை வடிவேலுக்கு பிறகு போக்கியவர் சந்தானம் தான்.
ம். ம். கண்டிப்பாக சார்.
அதுக்கப்புறம் யாரும் இப்போ யோகி பாபுலாம் நம்ம சிரிக்கவே முடியாது, சாவடிச்சிருவார். ஆனாலும் வேறு வழி இல்லாமல் எல்லா படங்கள்லையும் அவர் இழுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி நகைச்சுவைக்கு ஆளே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சந்தானம் திரும்பி வந்தது நிஜமாகவே நான் ஒரு பெரிய கிஃப்டாக தான் பார்க்குறேன்.
ம்.
ஆனால் வந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டேன், அதுவும் ஆக்ஷன் ஹீரோவாக மாறணும்னு நினச்சி சில படங்கள்லாம் பண்ணி மண்ணை வாரிட்டேங்கிறதெல்லாம் அவருக்கு புரியுது.
ஆமாம்.
ஆனாலும் நம்ம வந்து அந்த கெத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்க்ரீனில் வந்து அப்படியே அவர் அவராகவே இருக்கார். மற்றவர்களை காமெடி பண்ண சொல்லிட்டு இவர் அப்படியே நாட்டாம பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் மாறி இருக்குது.
ஆமாம் சார்.
இவரே கொஞ்சம் காமெடியெல்லாம் பண்ணுறாரு. பர்டிகுலராக அவருக்கு டைலாக் எழுதுகிறவங்க அவருடைய அந்த குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்பை வந்து நம்ம நிஜமாக கொண்டாடலாம்.
ம்.
ஏன்னா இப்போ இன்றைக்கி நான் கூட யோகி பாபு நடுவில் ஒரு முறை பேசும்போது சொன்னேன், சார் இது மாதிரி இவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு குழுவை உங்களுக்காக வச்சுக்கிங்க, அந்த குழு உங்களுக்காக டைலாக் எழுதி கொடுத்ததுன்னா நீங்கள் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், உங்களுக்கான கூட்டம்ங்கிறதே தனியாக வந்துடும் அப்படிலாம் சொன்னால், இல்லைங்க வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்லாம் சொன்னார்.
மேலே போகிறது.
பட் அப்படி கிடையாது. அங்கே டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் அவர் பண்ணுறாரு. அவருக்கு இருக்கிற குறைந்தபட்ச ஒரு நகைச்சுவை உணர்வு அதில் போட்டு என்னமோ போட்டு சொதப்புறாரு. பட் சந்தானம்லாம் அவருக்காக டைலாக் எழுதுகிறவங்களுக்கு அவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சுருக்காரு அவர்.
சும்மா அல்ப சப்ப சம்பளம் கொடுத்தீங்கன்னா யாரும் கூட இருக்க மாட்டாங்க.
ம்.
அவர் கொடுக்குற சம்பளத்தை நிறைவாக எடுத்துக்கிறவங்க தான் அங்கே வந்து அவரோட அவ்வளோ உழைக்கிறாங்க அவருக்காக. ஒரு டைலாக் இப்படி போகிற போக்கில் அடிக்கிறாருன்னா அதுக்கு அவங்க எவ்வளோ மண்டையை கசக்கிட்டு உட்காந்துருக்காங்கங்கிறது அங்கே போனால் தான் தெரியும்.
கண்டிப்பாக சார்.
அப்போ அவர் அப்படி பார்த்துக்கிறாரு. அவங்கள பார்த்துக்கிட்டு இவங்க தான் நமக்கு லைஃபு, அவங்கள வச்சு தான் நம்ம வந்து பேஸ்மெண்ட் போட்டு அதை அதுக்கு மேலே போகிறோங்கிறது அவர் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு.
அந்த டைலாக். ம்.
அந்த விதத்தில் நம்ம மறுபடியும் சந்தானத்துக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் பண்ணலாம்.
Okay sir. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீம் வச்சு காமெடி எழுதுறது வடிவேல் அவர்கள்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு தானே சார்?
வடிவேல் வந்து அவருடைய நண்பர்களை பக்கத்தில் வச்சுருந்தார்.
ம்.
மதுரையிலேருந்து வந்த நண்பர்களை வச்சுக்கிட்டு அங்கே அவர் ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது பண்ண அலப்பறையில் ஒன்று ஒன்றா திரும்ப ரீகால் பண்ணி பண்ணி அந்த படத்துக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்.
பட் வடிவேலுக்கும் அதுமாரி பேசிக்கலாக அவர் வந்து சந்தானத்தை விட பல மடங்கு பெற்றவர்.
Comedy sir. Okay sir.
So அவர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களெல்லாம் அள்ளி போட்டு அது எப்படி சொன்னால் சிரிப்பாங்கங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணார் அவர். சந்தானத்துக்கு வந்து அந்த அளவுக்கு அவர் போகலை. அவர் பெரிய டீம் ஒன்று வச்சுக்கிட்டு பண்ணுறாரு.
ம். Okay sir. Santhanam fan அப்படின்னீங்க, அதனால இந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம யாருக்கும் ஃபேன் கிடையாது, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
இல்லை ஃபேன் இல்லை, பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ விஷயங்களை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மூவிஸ் கிரிட்டிக் பண்ணிருப்பீங்க. இப்போ சந்தானம் அவர்கள் தொடர்ந்து அவங்களோட படம் ஒரு 15வது படம் அப்படின்ற பட்சத்தில் சமூக கருத்துக்கு ஒரு படம் அவர் நடிக்கலான்ற ஒரு விஷயம் உங்களுக்கு என்னைக்கா தோணியிருக்கா சார்?
இல்லை, யார் சமூக கருத்தை சொன்னால் அந்த மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அப்படி இல்லாதவர்கள் யார் என்ன சொல்லியும் இங்கே வந்து எடுபடவே எடுபடாது.
சரி, ஓகே.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு படம் ஒன்று பண்ணார், காவி வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு என்னென்னமோ கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
ம். ஆமாம்.
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோமா என்ன?
ம்.
அப்படி கிடையாது. அவரு சிரிக்க வைப்பார், சரி நல்லா சிரிக்க வச்சா கைத்தட்ட போகிறோம், அவ்வளோதான்.
சரி. ம்.
அதை தாண்டி அவர் கருத்து சொன்னால் அதெல்லாம் நம்ம கேட்குற இடத்துல நம்ம கிடையாது, அவருக்கும் அது தெரியும். பட் இருந்தாலும் அந்த இடத்தை நோக்கி தான் அவர் ட்ராவல் பண்ணுறாரு.
ம்.
அவருக்குள்ளே ஏதோ ஒரு சித்தாந்தம்லாம் இருக்குது உள்ளுக்குள்ளே.
ஆமாம் சார்.
ஸோ அதெல்லாம் வந்து அவர் எங்கே வெளிப்படுத்துவார், எப்படி வருவாருங்கிறதெல்லாம் நிச்சயமாக எதிர்காலத்தில் பெரிய விவாதத்துக்குரிய இடத்துல போய் நிற்கும்.
ம்.
ஏன்னா இப்போ எப்படி மற்றவர்கள் விமர்சிப்பாங்கங்கிறதெல்லாம் தாண்டி அவர் ஈஷா மையத்துக்கு போய் உட்கார்றாரோ, அதை வந்து பொது வெளியில் பகிரப்படுவதே அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரோ, அப்போ வந்து அவர் ஏதோ ஒரு நோக்கத்தோடு இங்கே வராருங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்.
பட் பார்க்கலாம், அந்த ஏரியாவுக்கு நம்ம போக வேண்டாம்.
Okay sir.
அவர் சொல்கிற அரசியல் கருத்துக்கள் அவர் சொல்ல வந்துட்டாராங்கிற மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம். ஆமாம்.
யார் சொல்லியெல்லாம் இங்கே கேட்க மாட்டாங்க. ஒரு ரஜினி சொன்னார்னா ஒரு இத்தனை வருஷம் அந்த ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு ஒரு பக்குவம் இருக்குது.
ம்.
அவர் நல்ல கருத்துக்களை சொல்ல போகிறதில்லை எப்படியும் ஸ்க்ரீனில்.
ம்.
அவருக்கு வந்து பர்சனலாக பல சித்தாந்தங்கள் இருக்குது அவர்கிட்ட.
ஆமாம் சார்.
தமிழ்நாட்டுக்கு பிடிக்காத சித்தாந்தங்கள்லாம் அவர் கூட இருக்குது. ஸோ அதனால் வந்து சொன்னால் எடுபடுகிற இடத்துல அவர் இருக்கார்.
இருக்கார்.
ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்கிறாருன்னா சொல்லலை. இந்த பக்கம் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு நம்ம அப்படி யாரை எடுத்துக்கிட்டோம்?
ம்.
உண்மை பெருசாக இல்லையா?
Okay sir. இந்த விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது இதுவும் ஒரு மித்தாவே இருக்குது இண்டஸ்ட்ரிக்குள்ளே. இப்போ kavin அவர்களோட வளர்ச்சி, அவர் வந்து எவ்வளோ நடித்தாலும் சரி, அவர் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணாலுமே அவருக்கு பேக் போனாக வந்து சிவகார்த்திகேயன் இருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயன் மாதிரியான ஆட்கள் தான் விஜய் டிவிலேருந்து அடுத்து மேலே வரவங்களை தூக்கி விட்றாங்கன்ற மாதிரியான ஒரு வதந்திகள்லாம் பேசுகிறாங்கல்ல சார். அது கோலிவுட் நம்ம இண்டஸ்ட்ரியில் அதெல்லாம் உண்மையாக இருக்குமா? அப்படிலாம் பண்ண முடியுமா?
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே பொறாமை, இங்கே இருக்கிற பொறாமை மாதிரி எங்கேயுமே கிடையாது.
ம். சரி.
அப்படி ஒரு பொறாமை பிடித்த உலகம்தான் இங்கே. ஒரு தோல்வியை பார்ட்டி வைத்து கொண்டாடின ஊர் இது. எடுத்தோடனே படம் ஊற்றிக்கிச்சாமே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு படம் இப்போ நான் இவர் படம் வருதுன்னு வைங்களேன், முதல்ல அந்த ரிலீஸ் ஆகி ஒரு இன்டர்வல் வர்றதுக்குள்ளே அத்தனை ஃபோன் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே. ம்.
இதே இண்டஸ்ட்ரியில் மாற்றி மாற்றி என்ன ஊற்றிக்கிச்சாமே ஊற்றிக்கிச்சாமேன்னு. இதுதான் உங்களுடைய ஒரே சந்தோஷம். ஒரு படம் நல்லா ஓடுச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் வந்து சக நடிகர்களுக்கே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கவினை வந்து சிவகார்த்திகேயன் வளர்த்து விட்றாருன்னு சொல்கிறதெல்லாம் நிஜமாக பெரிய காமெடியாக இருக்குது.
ம்.
அப்படிலாம் ஒருபோதும் இங்கே நிகழாது. ஒரே டிவிலேருந்து இவங்க வந்திருக்கலாம், நிச்சயமாக போட்டியாளராக தான் அவர் பார்ப்பார்.
Okay sir.
நம்ம வளர்ந்துட்டோம், ஒருவேளை நாளைக்கு சரசரன்னு வளர்ந்து நம்ம இடத்துக்கு வந்துட போகிறாரோ, நம்மளை பீட் பண்ணுற இடத்துக்கு வந்துட போகிறாரோங்கிற ஒரு பதட்டம் வந்து சிவகார்த்திகேயன் நிச்சயமாக இருக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, சந்தானமும் சிவகார்த்திகேயனுமே விஜய் டிவிலேருந்து வந்தவங்க தான்.
ஆமாம் சார்.
ஆனால் அவங்களுக்குள்ள அவ்வளோ ரைவல் இருக்குது.
கண்டிப்பாக.
ஆமாம்
இந்த ஒரு விஷயமும் பெருசாக வெளியில் பேசப்படாதது தான்.
ஆமாம்.
இப்போ மலையாள சினிமாவை நம்ம கொண்டாடுறோம். ஒரு பக்கம் பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ் அழுத்தே போச்சு நமக்கு அதெல்லாம் பேசி எத்தனை தடவை பேசுறதுங்கிற மாதிரி. ஆனால் அங்கே இப்போ வந்து அதிகமாக செலிப்ரேட் பண்ணுற விஷயமே அது அவங்கள வந்து பெரிய ஹீரோஸாக நம்ம பார்க்குறதில்ல. கொடுக்குற கதையை நல்லா நீட்டாக நடிச்சிட்டு போகிறாங்கன்னு. அது மாதிரியான அப்கமிங் ஸ்டார்ஸ் தமிழ் சினிமாலே வர ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மணிகண்டனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கவினா இருக்கட்டும், இது மாதிரியான அப்கமிங் ஆர்டிஸ்ட் வராங்க. ஆனால் இவர்கள் வந்து தமிழ் சினிமா கொண்டாடாததுனால தான் இப்போ சினிமாவில் தொய்வல் விழுகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல சார்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. கொண்டாடணும்னா எப்படி கொண்டாடணும்னு எனக்கு புரியணும்.
அதான் அவங்க நடிக்கிற படத்தை நம்ம அதிக அட்டென்ஷன் கொடுக்கறதில்ல அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
மணிகண்டன் நடித்த படம் நல்லா இருந்தால் கூட்டமாக போய் பார்க்க தான் செய்கிறாங்க, பாராட்ட தான் செய்கிறாங்க.
ம்.
அது இப்போ குட் நைட் படம் வந்துச்சு, லவ்வர் வந்துச்சு, எவ்வளோ பாராட்டியிருக்காங்க அவங்கள.
லவ்வர் வந்தது. ம். ம்.
லவ்வர்லாம் வந்து சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய விவாதத்தையே எடுத்து வச்சுது.
ஏற்படுத்தணும்.
ஸோ அதனால் வந்து கொண்டாடாமல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது.
ம்.
ஒருத்தர் கீழேருந்து போராடி மேலே வர்றாரு, அவருடைய படங்கள் தொடர்ந்து ஹிட் ஆகுதுன்னா அவர் மீடியாக்களும் கொண்டாடுது, மக்களும் கொண்டாட தான் செய்கிறாங்க.
ம்.
நம்ம அப்படிலாம் யாரையும் புறக்கணிச்செல்லாம் ஒன்றும் இல்லை.
Okay sir. இப்போ இண்டஸ்ட்ரியில் அடுத்தடுத்து ஒரு விஷயங்கள் இருக்கும்ல. இப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்ற பட்சத்தில் எல்லாருமே எதுக்கு பண்ணுவாங்கன்னா, போடுற பணத்தை லாபத்தோடு எடுக்கணும் அப்படின்னு தான். இங்கே எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவோம்ல, ப்ரொடியூசர் ஒரு பயம் இருக்கும், நம்ம அவசரப்பட்டு பணத்தை போட்டு இது வந்து லாஸ்ட்டில் போய் முடிஞ்சிருமோங்கிற ஒரு பயத்தில் தான் இப்போ அதிகமாக நிறையா படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு. அதுவுமே இப்போ வரையும் உண்மையாக தான் இருக்கா சார்? நல்ல கதைகளுக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதில்ல அப்படின்னு.
இங்கே வியாபாரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குங்க. படம் எடுக்கிறதுங்கிறது பணம் வச்சுருக்கவங்க எல்லாருமே படம் எடுத்துட முடியாது.
சரி சார். ம்.
படத்தை எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பிஸ்னஸ்னு ஒரு ஏரியா இருக்குல்ல, அங்கே போனீங்கன்னா நீங்கள் அதுக்கு தூக்கு மாட்டி தூங்கிடலாம்.
ம்.
அவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் இங்கே தொடர்ந்து நடக்கும். ஒரு படத்தை வரவிடாமல் செய்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அதை ஓட விடாமல் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது. எல்லாத்தையும் மீறி ஒரு படம் ஜெயிக்குதுன்னா அது அசுர பலம் கொண்ட ஒரு படமாக இருந்தால் தான் ஜெயிக்குது.
ம்.
மிகப்பெரிய ஆளுகள்லாம் அந்த கஷ்டம் இருக்குது.
பெரிய நிறுவனங்களுக்கே அந்த கஷ்டம் இருக்குது. லைக்கா மாதிரி நிறுவனங்களே படம் ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளோ போராட்டங்களை சந்திக்கிறாங்க.
ஆமாம் சார்.
அதே மாதிரி சாதாரண தயாரிப்பாளர்கள், இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு விநியோகஸ்தருக்கு ஒரு ஏரியாவை விற்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ மதுரை ஏரியாவையோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மற்ற மற்ற தஞ்சாவூர், திருச்சி, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஏரியாவை விற்கிறீங்கன்னு வைங்களேன்.
ம்.
இந்த ஏரியாவை நான் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்கிற அந்த விநியோகஸ்தர் படம் பெட்டி கொடுக்கும்பொழுது 10 லட்ச ரூபாயை கொண்டு வந்து கொடுப்பாரா, அல்லது படத்தை ரிலீஸ் பண்ணும்போது கொண்டு வந்து கொடுத்துருவாரான்னா கொடுக்க மாட்டார்.
கொடுங்க. ம்.
ஒரு 3 லட்சத்தை எடுத்துகிட்டு வருவார். இவ்வளோ தான் இருக்குது, முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா நான் ஏற்கனவே ஒரு அட்வான்ஸ் 1 லட்ச ரூபா கொடுத்துருப்பேன்ல அதை கொடு அப்படிம்பாரு. இப்போ அந்த கட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காலையில் படம் ரிலீஸ் ஆகணும், முதல் நாள் நைட்டு இந்த சம்பவம் நடக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் வந்தீங்கன்னா எப்படி படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? இது மாதிரி பல பேர் தெருவுக்கு வந்தவங்க உண்டு.
தெரு அப்படின்னோன தான் சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ அண்மையில் ரத்னம் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஹரி வந்து தெரு தெருவாக போய் அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணார். முன்னாடியெல்லாம் ப்ரொமோஷன்னா நம்மளை மாதிரி மீடியா பர்சன்ஸை தேடுவாங்க, ஜேர்னலிஸ்ட்டை தேடுவாங்க, அந்த படத்தை பற்றி நல்லா எழுதுங்க, படம் நல்லா இருந்தால் பிடிச்சா நல்லா எழுதுங்கன்னுவாங்க. ஆனால் இப்போ டேரக்டரே போய்ட்டு தெரு தெருவாக அவரோட படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண ஒரு விதம் இருக்குது. அந்த படம் பார்த்ததுக்கப்புறமா அந்த ப்ரொமோஷனுக்கு அது ஒர்த்தாக இருந்ததா சார்?
இல்லை, ஹரி வந்து அவர் அப்டேட் பண்ணாமலே இருக்கார். அவர் எப்படி முதல் படம் எடுக்கும்போது இருந்தாரோ அதே சிந்தனையில் தான் இருக்கார் இப்பயும்.
ம்.
அதே ஸ்டைலு, அதே மேக்கிங்கு, அதே மாதிரி டைலாக் டெலிவரி. ஸோ அப்படி வந்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். சினிமா வந்து எங்கேயோ வந்துடுச்சு இன்றைக்கி. இன்றைக்கி லவ்வர் மாதிரி படங்களை ஈஸியாக அக்செப்ட் பண்ணுற இடத்துல இன்றைக்கி 2K kids வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் அம்மா சென்டிமெண்ட்டு, அக்கா சென்டிமெண்ட்டு, பெரியப்பா சென்டிமெண்ட்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பயங்கர கிரிஞ்சுன்ட்டு போயிடுவான். இந்த படத்துலேயே கூட விஷால் வந்து ரொம்ப அப்படியே நெஞ்சு பதற அழுகுதுட்டு இருக்காரு.
ம்.
தியேட்டரில் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு டயலாக் அப்படியே உயிரை கொடுத்து ஒரு டயலாக் பேசுகிறாரு, பயங்கரமாக கைதட்டி சிரிக்கிறாங்க. அப்படியே நெகட்டிவாக நடக்குது, அழ வேண்டிய காட்சிகள்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயத்தை வந்து ஹரியை எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா இன்றைக்கி இந்த சினிமா எப்படி மாறிடுச்சுங்கிறத முதல்ல அவங்க அப்டேட் பண்ணணும். அந்த இடத்துக்கே ஹரி வரல.
ம்.
ஆனால் அவருடைய உழைப்பு வேறு. இப்போ இந்த படத்தெல்லாம் வந்து குறைந்த நாளில் தான் அவர் எடுத்திருக்கிறாரு.
கண்டிப்பாக சார். ம்.
இவ்வளோ பெரிய திட்டமிடலுங்கிறதெல்லாம் ஹரி மாதிரி ஒரு இயக்குனரால் தான் பண்ண முடியும்.
ம்.
ஹரிக்கெல்லாம் வந்து தயாரிப்பாளரின் இயக்குனர்னு பேர் அவருக்கு. KS ரவிக்குமாருக்கெல்லாம் அந்த மாதிரி பேர், ஏ வெங்கடேஷ்கெல்லாம்.
ம்.
அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹீரோ இருக்கார், அவருக்கு வந்து ஒரு 5 கோடி பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை வந்து 4.5 கோடி 4.25 கோடியில் முடிச்சிருவாங்க. நீங்கள் கையில் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு 75 லட்ச ரூபாயாவது நிற்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் அவங்கெல்லாம் படம் எடுப்பாங்க. அவங்க போட்ட பட்ஜெட்டை விட தாண்டி போகவே மாட்டாங்க. அப்படி தான் ஹரி இன்றைக்கும் அவன் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு பக்கம் திட்டமிடலும் உழைப்பும் இருக்கிற இயக்குனர் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், அவர்லாம் லைஃப் லாங் இன்னும் ஓடலாம்.
ம்.
பட் அவர் இன்னும் பழைய இடத்துலேயே நின்றுட்டு இருக்கார்.
அந்த இடத்துல பார்க்கும்போது விஷால் கரண்ட் ஜென்ரேஷன் தானே சார் இருக்காரு. ஏன்னா வந்து அவருக்கு தெரியுது நம்ம எது பண்ணால் அட்டென்ஷன் ஆகும்னு அவருக்கு தெரியுது. சைக்கிள் எல்லாம் போய் ஓட்டு போடுறாரு, எங்கே எது பேசினா நம்ம வைரல் ஆகும்ன்றதெல்லாம் தெரியுது. இந்த கதையை ஸ்னாப்சிஸ்லாம் கேட்டு அவர்கிட்ட அவராக ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்கலாம்ல உள்ள.
இல்லை, இவங்கள்ட்ட இருக்கிற ஒரே கஷ்டம் என்னென்னா, இன்னமும் சி சென்டர்னு ஒன்று இருக்கிறதா அவங்க நம்புகிறாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது. சி சென்டர்லாம் வந்து ஏ சென்டராக மாறி ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே. ம்.
இப்போ இன்றைக்கி ஒரு வில்லேஜில் போய் நீங்கள் ஒருத்தர்ட்ட ஒரு இன்ஸ்டாகிராமை பற்றி பேசலாம், அந்தளவுக்கு அவங்க வந்து அப்டேட் ஆகியிருக்காங்க, அப்டேட் ஆகிட்டாங்க.
ம். வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
அவங்கள்ட்ட போய் எல்லாம் ஓடிடிலாம் ஊரில் வந்துருச்சு, கிராமப்புறம் வரைக்கும் அமேசான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
நீங்கள் அவங்கள்ட்ட போய் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய கதையை எடுத்து வச்சிங்கன்னா, இல்லைங்க இது ஏ சென்டருக்கான படம் கிடையாது, இது வந்து சி சென்டருக்கான படம்னா அப்படிலாம் ஒரு சென்டரே கிடையாது.
ம். ம். ம்.
இன்றைக்கி எல்லாமே ஏ சென்டராக மாறிடுச்சு. அதனால் இவங்க வந்து முதல்ல இவங்களை அப்டேட் பண்ணிக்கணும். விஷாலும் அந்த இடத்துல தான் இருக்கார். ஹரி என்ன தவறு பண்ணாரோ அதே இடத்துல தான் விஷாலும் இருக்கார்.
ஆமாம். சரி. ம். இப்போது கையிலே நல்ல ஸ்கிரிப்ட்லாம் வச்சுட்டு இதே கோடம்பாக்கத்துலேயும் வடபழனிலையும் சாலி கிராமத்துலேயும் இருக்க எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே சார், எனக்கு இந்த ஒரு 4 கோடி பட்ஜெட்டாக கொடுத்தனா சூப்பராக ஒரு படம் எடுத்து கொடுக்குறேன்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பேரியராக இருக்குல்ல சார், என்ன விஷயம் பேரியராக இருக்குது?
இல்லைங்க, நீங்கள் அவங்கள நம்பணும்ல.
ம்.
வாயால் வடை சுடுறதுன்னு ஒன்று இருக்குது. நான் பல டைரக்டர்களை பார்த்துருக்கேன், பயங்கரமாக கதை விடுவாங்க.
ஆமாம். ம்.
நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு படம் பண்ணுன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் கொடுத்தா ஒன்றுமே தெரியாது.
ம்.
ஸோ அப்படிலாம் நிறைய பேர் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய ஸ்கிரிப்டை தூக்கிட்டு. அப்படி கிடையாது.
ம்.
சினிமாங்கிறது ஒரு தயாரிப்பாளர் வந்து போராடி கஷ்டப்பட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே யாருன்னு தெரியாமல் கொடுத்துட்டு போகிறதுக்கு இல்லை.
ஆமாம்.
அவருக்கு அனுபவம் இருக்கா, கதை நல்லா வச்சுருப்பார், ஆனால் அதை எடுப்பதற்கான அறிவு அவருக்கு இருக்கான்னு தெரியணும்ல. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட அல்லது ஒரு வெற்றி பட இயக்குனர்கிட்ட நீங்கள் எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க, தொழிலை எப்படி கற்றுக்கிட்டீங்க, இது எல்லாமே தெரியாமல் ஒருத்தர் படம் கொடுத்துட மாட்டார்.
ஆமாம் சார்.
இன்றைக்கி பல பேருக்கு பயங்கர அவசரமாக இருக்காங்க. ஒரு படம் ஒர்க் பண்ணுறாங்க, ரெண்டாவது படம் சார் நான் தனியாக போகிறேன் அப்படின்னு ப்ரொடியூசர் தேட ஆரம்பிச்சுறாங்க.
ம்.
பல பேர் பாதி படத்துலேயே ப்ரொடியூசர் தேடுறவங்களாம் இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்கள நம்பி எப்படி ஒருத்தர் படம் கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக சார்.
அப்போ அவங்க கேட்பாங்க, நீ எத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்க, யார் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்க.
ம். ம்.
அது மாதிரி இப்போ இன்றைக்கி இருக்கிற டாப் இயக்குனர்கள்ட்ட ஒரு 3 படம் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்காரு, 4 படம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னா அவர் நம்பி படம் கொடுக்கலாம் நீங்கள்.
ம்.
அதுவே பல இடங்களில் மிஸ்ஃபயர் ஆயிடுது அந்த நம்பிக்கையே.
ம். Okay sir.
So அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பல பேர் கையில் ஸ்கிரிப்டோடு அலைகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பரிதாபமாக வேணால் பார்க்கலாமே தவிர அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தே ஆகணுங்கிற இடத்துலலாம் நம்ம அப்படிலாம் ஒரு வாதத்தை வைக்கவே முடியாது.
ம். ஓகே சார். திறமை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்றீங்க.
நீங்கள் உழைக்கணுங்க. நீங்கள் ஒரு 4 படமாவது 5 படமாவது நீங்கள் பொறுத்துக்கிட்டு வேலை பார்க்கணும்.
ம்.
நான் பண்ண மாட்டேன், ஒரு படத்தோடு ஓடியாந்துருவேன், நான் வெளியில் இன்னொரு படம் பண்ணிவிடுவேன் டைரெக்டாக வந்துங்கிறது ரொம்ப சிக்கல்.
ம்.
ஒரே நிமிஷம்.
Okay sir.
இதே நேரத்தில் லோகேஷ் கனகராஜெல்லாம் யார்ட்டையுமே ஒர்க் பண்ணல, நேரடியாக படம் பண்ண வந்தவர் தான்.
ம்.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிவிட்டு நேரடியாக வந்தவர்.
ஆமாம்.
இப்போ அவரால் எப்படி முடியுது அப்படின்னா 100ல் ஒருத்தரால் முடியுது.
ம்.
அந்த 100ல் ஒருத்தர் நீங்களாங்கிறது யாருக்கு தெரியும்? அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை.
இப்போ சார் நம்ம இந்த 2024 பார்த்துருப்போம். ஜனவரி மாதத்தில் ஆரம்பித்து இப்போ நம்ம பேசுகிற ஏப்ரல் வரைக்குமே தமிழில் சொல்லிக்கக்கூடிய நல்ல படம் வந்திருந்தாலும் வெளியில் தெரியப்படலை. அது ஒரு உண்மையான விஷயந்தான். இப்போ செகண்ட் பேஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதான் ஆஃப்டர் மேக்கு அப்புறமா நிறையா படங்கள் வர்றதா இருக்குது. நம்ம சொல்லும் போல் ஸ்டாராக இருக்கட்டும், நீங்கள் நான் தான் கிங்கு, கூலி, அதுக்கப்புறமா கோட், விடாமுயற்சி, அதை பற்றி நான் அவ்வளோ சீக்கிரம் கேரண்டி கொடுத்துட மாட்டேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வருது இல்லை. ஒரே பீரியடில் இவ்வளோ வந்துட்டா திரும்பவும் 2025 இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பேஸ்க்கு மறுபடியும் அடியாகும் தானே சார்?
அது அப்படி தான் இருக்குது, சூழ்நிலை அப்படி தான் இருக்குது.
ம்.
ஆனால் தியேட்டருக்காரர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள் இவங்கெல்லாம் உட்காந்து பேசுவாங்க. ஒரே நேரத்தில் எல்லா படத்தையும் கொண்டு வந்து விட்டுறவும் முடியாதுல்ல.
கொடுத்தோம்.
ஸோ இப்போ அவங்களுக்குள்ள நீங்கள் இப்போ வாங்க இப்போ வாங்கன்னு பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும்.
ம்.
அப்படி ஒரே நேரத்தில் வந்துட மாட்டாங்க.
ஏன்னா ஒரு பக்கம் கோட்டு வந்து இப்போ கண்டிப்பாக தீபாவளி ரிலீஸ் தான் அவங்க பார்ப்பாங்க. கூலியுமே அந்த டயத்துக்கான ரிலீஸ் தான் பார்ப்பாங்க.
இல்லை, கோட்டு தீபாவளி ரிலீஸ் கிடையாது, ஆகஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். சொல்லிகிட்டு இருக்காங்களா சார்?
ஆமாம், இல்லை ஆகஸ்ட்டோ ஜூனோ சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்போ அதுதான் நம்மள்ட்ட இங்கே கேள்வியாகவே எதிர்ந்து.
ஜூனோ, ஆமாம்
ம். அப்போ அது பார்க்கும்போது நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருப்போம், எல்லா படத்தையுமே நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கே விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதம் அடி ஆகுதில்ல. ஏன்னா வந்து நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போதே தமிழ் சினிமா வீழ்ச்சி அடைதான்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ ஒரு வருஷத்தோட தொடக்கமே படம் இல்லை அப்படின்னாலே இண்டஸ்ட்ரியே டவுனுங்கிற மாதிரி தானே சார் இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்குது.
ம்.
அதுதான் இந்த தேக்க நிலைக்கு காரணம் வந்து தேர்தல் தான்.
ம்.
இப்போ இந்த தேர்தல் வந்து மே மாதம் வரும்னு எதிர்பார்த்தாங்க, அது ரொம்ப முன்னாடி வந்துடுச்சு.
சரி சார். ம்.
அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஏப்ரலில் வர வேண்டிய படங்கள் எல்லாம் தூக்கி தள்ளி போட வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ம்.
இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரே நேரத்தில் வருது.
Okay sir.
இது காரணம் வந்து தேர்தல் தான்.
தேர்தல். இப்போது நான் திரும்பவும் அங்கேருந்தே வரேன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஸ்டார் வந்து டீசர் பார்த்தோம். அதில் ஒரு வார்த்தை ஒன்று kavin யூஸ் பண்ணியிருப்பார். அது கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கணுங்கிறக்கா யூஸ் பண்ணாரா, சரி அன்சென்சார் தானே யூடியூப்பில் மட்டும் இருக்கும் சென்சார் யூஸ் பண்ணாரான்னு தெரில, ஒரு THA அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரக்கூடிய நிறைய படங்களில் இப்போ லவ்வர் படத்துலையுமே வந்து எவ்வளோ பீப் சார் இருக்கும்.
ம் ம்
அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணால் நம்ம வந்து பம்ப் ஆகிடுவோன்ற ஒரு தாட் இருக்கா?
இல்லை, அப்படி தாங்க இருக்காது. அந்த வார்த்தைகளை தவிர்த்துட்டு ஒரு படம் பண்ண முடியாதா என்ன?
ம்.
இவங்க நிஜ வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பேசுகிறோம், என்னென்னவோ செய்கிறோம், எல்லாத்தையும் நீங்கள் காமிச்சிட முடியுமா ஸ்க்ரீனில்?
கண்டிப்பாக சார்.
அப்போ நமக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல, இது வரைக்கும் தான் காமிக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தைகளெல்லாம் எப்படி சர்வசாதாரணமாக எடுத்து போடுறாங்கன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் இது சினிமாவில் அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
சென்சார்னு ஒன்று இருக்குது, அவங்க கட் பண்ண தான் போகிறாங்க அது. அப்போ ஏன் வந்து அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டு அது எல்லாரும் பார்க்குற இடத்துக்கு கொண்டு வரீங்க?
இது கூட பரவாயில்ல. சமீபத்தில் ஒரு சின்ன படங்க, அந்த ட்ரெய்லர்லாம் காது கொண்டு கேட்க முடியல, அவ்வளவு கெட்ட வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான கெட்ட வார்த்தைகள்.
ம்.
பல பேர் அந்த ட்ரெய்லரு இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த ட்ரெய்லரை போட்டு பத்திரிகையாளர்கள்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க, என்ன அப்படி ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன்ட்டு.
ஆமாம் சார்.
ஸோ அது மாதிரி பண்ணுறாங்க. கேட்டால் யூடியூப் சென்சார் இல்லை அதனால் போடுறோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இது எங்கே போய் முடியும்னு தெரியல. தானாக திருந்தணும்.
ஒரு பக்கம் நம்ம லவ் டுடேலே பார்த்துருப்போம் சார், கடைசியில் ஃபோன் வைடா அப்படின்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை பேசுவார். அதுக்கப்புறம் sivakarthikeyan amaran படத்தில் சொல்லியிருப்பார்ல சார், நம்மளாம் யார் ராஷ்ட்ரியா ரைஃபிள்ஸ், அதுக்கப்புறமா திரும்ப அந்த வார்த்தையை அழுத்தமாக சொல்லியிருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து சொல்லும்போது இவங்களுக்குன்னு ஒரு, அதாவது இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஃபேன் பேஸே பார்த்தீங்கன்னா எல்லாமே குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அவங்கள்ட்ட அவங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இல்லைங்க, அதான் இவங்களுக்கே ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கணும். இப்போ சிவகார்த்திகேயனுக்கெல்லாம், இப்போ ரஜினி எங்கேயாவது பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
இல்லை சார்.
அவருக்கு தெரியும் நமக்கு வந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே நம்ம படம் பார்க்குறாங்கன்னு அவரும் ஒரு மரியாதையை வச்சுருக்காரு.
ம்.
நம்ம மரியாதையை நம்ம கெடுத்துக்கூடாது. அவர் எவ்வளவோ ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காருங்க, ஒரு வார்த்தை இதுமாரி கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு.
இல்லை சார், பேசுங்க.
அந்த அறிவு ஏன் இவங்களுக்கு வரமாட்டேங்குது? சிவகார்த்திகேயனுக்கும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைகளும் பெண்களும் அவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸாக இருக்காங்க.
ம்.
அப்போ அவர் வந்து யோசிக்கணும்ல, இப்படி ஒரு வார்த்தை வேணுமா சார் அப்படின்னு கேட்கணும்ல. அவருக்கே தெரியும் சென்சாரில் கட் பண்ண போகிறாங்க வராதுன்னு.
ம்.
அப்போ அவரை மாதிரி ஓரளவுக்கு நான் அவரெல்லாம் புத்திசாலின்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ அவரெல்லாம் இதுக்கு ஒத்து போகும்பொழுது நிஜமாக வருத்தமாக இருக்குது. இது வந்து எங்கேயாவது பொதுமக்கள் அல்லது பெண்கள் வந்து அடிக்கணுங்கிறேன் நான்.
ம்.
நீங்கள் தான் கல்லை கொண்டு அடிங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியில் வரும்போது கேள்வி கேளுங்க. அப்போ தான் இவங்கெல்லாம் வந்து அடடா மக்கள் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
ஒரு பக்கம் இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டாலே, கோலிவுட் எடுத்துக்கிட்டாலே நம்ம எல்லாருமே ரஜினி, கமல், விஜய், அஜித்னு பேசுவோம். ஆனால் ரீசெண்ட் டேஸாக நம்ம பார்த்துட்டோம்னாலே அப்படியே அடுத்த ஒரு செட்டுக்கு வந்துட்டோம் சார். அதாவது சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதியுமே வந்து கோலிவுட்லேயே நம்ம சேர்க்க முடியாது. அவர் வந்து இந்தியன் சினிமாக்கான ஒரு ஆளாக மாறிட்டார், பேன் இண்டியா ஸ்டார் ஆகிட்டார்.
பேன் இண்டியா ஸ்டார் ஆகிட்டார் அவர்.
சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் மணிகண்டன், அதுக்கப்புறம் kavin, இது மாதிரி அசோக் செல்வன் மாதிரியான ஆட்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவங்களோட தலைமை தானே அடுத்த ஒரு இடத்துக்கு, தலைமை மீன்ஸ் இவங்க தான் அடுத்த தலை எடுக்கிறாங்க. இவங்க தலை எடுக்கிறப்பே அது வந்து ஒரு கரெக்டான ப்ராப்பரான லைனில் எடுத்தால் மட்டும்தானே அவங்க போய் அந்த இடத்துல நிற்க முடியும்.
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற பசங்க வந்து இப்படி தான் இருக்காங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை தான் அவங்க வாழ்க்கை முழுக்க பயன்படுத்துகிறாங்க, எல்லாத்தையுமே இலகுவாக எடுத்துக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறான், சுற்றுறான், என்னென்னவோவா இருக்கான், அவனை வந்து கவரணும்னா நம்ம இப்படி பேசினா தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் அவனை திருத்துகிற இடத்துல தானே நீங்கள் இருக்கீங்க. அப்படி போகிறவனை நீங்கள் அப்படிலாம் போகாதடான்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க.
நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம், அதை விட்டுட்டு அவனோட போகிறது தான் இப்படி இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிங்களா அப்படிங்கிறது தான் என் கேள்வியாக இருக்குது.
ம்.
நமக்கு சிவகார்த்திகேயன் மேலே தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. மற்றவர்கள் எப்படியாவது போட்டும்.
ம்.
ஏன்னா அவரை வந்து அப்படி ரசிக்கிறாங்க பெண்கள்லாம்.
ஆமாம் சார், அடுத்த தளபதினு வேறு சொல்கிறாங்க சார் அவரெல்லாம்.
ஆமாம், இப்போ அவர் மேலெலாம் ஒரு கான்ட்ரவர்சி வரும்போது எனக்கு தெரிந்து பல பேர் எங்கிட்ட பெண்கள் கேட்டிருக்காங்க. உறவினர்கள், நண்பர்கள்லாம் போகும்போது, என்ன சிவகார்த்திகேயன் அப்படியா, நாங்கள் அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம் அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அப்படி ஒரு இடத்துல அவர் இருக்கார். அவர் போய் இந்த வார்த்தையை ரொம்ப ஈஸியாக பேசுகிறதுங்கிறது தான் பெரிய வருத்தமாக இருக்குது.
அவருக்கெல்லாம் முன்னாடியே தான் சார் சந்தானம் சினிமாவுக்கு வந்தார். எனக்கு தெரிஞ்சு ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் தான் அந்த தா அப்படின்ற வார்த்தையை ஒரு ஃபன் டோனில் சொல்லியிருப்பாரே தவிர, அவர் ஹீரோவாக நடித்து இப்போ வரை இங்கே நான் தாண்டா கிங்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது வரைக்குமே அப்படி ஒரு வார்த்தையை நம்ம இப்போ கேட்டது இல்லைல்ல சார்.
இல்லை, அதை தாண்டி அவர் பல ஆபாசமான வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த ஒரு வார்த்தையை போனால் போகணும்னு விட்டார் போல இருக்குது. மற்றபடி அவரும் ரொம்ப தரக்குறைவாக பேசி பல டைலாக்குகள் இருக்குது.
பாடி ஷேமிங்லாம் பண்ணுறாரு. ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி நன்றி.
நன்றி.